ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மை எப்படி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். தேவன் நம்மேல் அன்பாகவே இருக்கிறார். ஆனபடினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நமக்கு அனுப்பி கொடுத்தார். ஆண்டவராக இயேசு நம்மேல் அன்பு வைத்தபடியால் நம்முடைய பாவத்துக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து தேவன் நம்மேல் அன்பாக இருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவரை நாம் நமக்கு அனுப்பி கொடுத்தார். தேவன் நம்மேல் அன்பாக இருக்கிறார் என்றால் அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னாலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை முன்குறித்தார். வேதத்தில் வாசிக்கிறோம், தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்கள் முன்குறித்து விட்டார். முன்குறிக்கப்பட்ட மக்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்போ அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் தேவனை இயேசுவுக்குள் நீதிமானாக்கப்பட்டு விட்டோம். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் பிதாவாகிய தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை சொந்த பிள்ளையாக தெரிந்து கொண்டபடியால் இயேசுவை போலவே நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் முதலாவதாக தேவன் நம்மை இருக்கிற வண்ணமாகவே நம்மை ஏற்றுக்கொள்கிறார். அதான் தெய்வீக அன்பு. இந்த உலகத்தில் படிப்பு பணம் இருந்தால் தான் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இருக்கிற வண்ணமாகவே நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆபிரகாமை அழைக்கும் போது வயசு எழுபத்தைந்து வயசு, சாராளுக்கு அறுபத்தைந்து வயசு, குழந்தை பாக்கியம் இல்லை. தேவனுடைய ஆசீர்வாதம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படவில்லை. ஆனாலும் கூட கர்த்தர் அவர்களை இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்து சந்ததியை கொடுத்தான்னு சொல்லி பார்க்கோம். அதே போல் சகேயுவை தேவன் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொண்டார். சகை சகேயுவை குறித்து அந்த ஊரில் உள்ள மக்கள் பாவியாகிய மனுஷன் என்று சொல்லி அவனை ஊருக்கு அவனை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அவனை குறித்து முறுமுறுத்தார்கள். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சகை பாவிதான், ஆனால் அவன் ரட்சிக்க முடியாத இயேசு வந்தார். அந்த சகை இயேசுவை பார்க்கும்படியாக வகை தேடினான். இயேசுவை பார்க்கும்படியாக ஆவலாய் அவன் காணப்பட்டபடியால் ஆண்டவர் அன்பு கூர்ந்து, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். உடனே அவன் சந்தோஷத்தோடு காட்டத்தி மரத்தை விட்டு இறங்கி இயேசு அழைத்து கொண்டு சென்றான்னு சொல்லி பார்ப்போம்.
அப்போ இயேசு வீட்டுக்கு சென்ற பின்பு சகேயு, ஆண்டவரே, என் ஆஸ்தியை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரும் அநியாயமாக வாங்கி வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டான். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னார். முழு குடும்பத்தை ரட்சித்தார். ஆபிரகாமுடைய குமாரனாக இருக்கிறானே என்று சொல்லி அவன் இருக்கிற வண்ணமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை ஏற்றுக்கொண்டார். அதே போல் அன்றைக்கு ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொருவரையும் நம்ம இருக்கிற வண்ணமாகவே தேவன் நம்மில் அன்பு வைத்து நம்மை ஏற்றுக்கொண்டார். அது மாத்திரம் பவுல் சவுலாக இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இயேசு அறியாதவனாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளை துன்புறுத்தக்கூடியவனாய் காணப்பட்டான். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்து, சவுலே சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்ன்னு சொல்லி அவனோடு பேசி அவனை ஏற்றுக்கொண்டார். பின்பு அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியாய் ஊழியக்காரராக ஆண்டவருக்காக தேவனுடைய ஊழியத்தை வல்லமையாக செய்தான்னு சொல்லி பார்ப்போம். ஆகிய இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொண்டபடியால் நம்முடைய ஆண்டவர் வந்து தேவ அன்பு ஒருபோதும் மாறாத அன்பு. அடுத்தபடியாக இன்றைக்கி இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொண்ட பின்பு தேவ அன்பு நம்ம தேவையெல்லாம் சந்திக்கிற ஒரு அன்பாக இருக்கும். ஆபிரகாமை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார், ஈசாக்கை கொடுத்தார்னு சொல்லி பார்ப்போம். அதே போல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு நம்முடைய வாழ்க்கையில் பாவ மன்னிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தை நீடித்த வாழ்வை கொடுக்கிறார், வேலை வாய்ப்பை கொடுக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். என்ன தேவையோ அவைகளெல்லாம் சந்திக்கும்படியாக நம் தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டே இருக்குது. இஸ்ரேல் மக்களுக்கு வனாந்தரத்திலே நடத்தப்பட்ட போது அவர் தேவையெல்லாம் கர்த்தர் சந்தித்தார். காடையை கொடுத்தார், அப்பத்தை இறைச்சியை கொடுத்தார்னு சொல்லி பார்ப்போம். அது மாத்திரமல்ல, தண்ணீரை கொடுத்தார், அவர் தேவையில்லாவற்றை சந்தித்தார். அது மாத்திரமல்ல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் கானானுக்குள் செல்லும்படியாக கிருபையாக நடத்தினார். அதே ஆண்டவர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் கூட நாம் என்ன தேவையோடு இருந்தாலும் நம்ம தேவை எல்லாவற்றையும் அவர் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறபடியால் நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்க அவரால் முடியும், நம்முடைய குறையெல்லாம் நிறைவாக்க முடியும். ஆகையால் தான் சகேயுவை பார்த்து ஆபிரகாம் குமாரனாக இருக்கிறானேன்னு சொன்னார். அநேக பிசாசு பிடித்த மனுஷர்களையும் ஆண்டவராக இயேசு ஏற்றுக்கொண்டு விடுவித்தார். பாவத்தில், சாபத்தில், வியாதியில் கட்டப்பட்ட மக்களை விடுவித்தான்னு சொல்லி பார்க்கணும். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை கடைசி வரைக்கும் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இந்த தேவன் என்னைக்கும் இல்லை, சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண வரையும் நடத்துவார் என்று வேதத்தில் வாசிக்கிறபடி கடைசி வரைக்கும் நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் யோபுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார். பின்பு பிசாசு தேவனுடைய அனுமதி கேட்டு எல்லா ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டான். மனைவியை தவிர பிள்ளைகள், ஆடு மாடு எல்லா ஆசையும் இழந்து போனான்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் வந்து இந்த யோபுடைய வாழ்க்கையில் யோபு ஆண்டவர் பயந்து இருந்தபடியால் அவன் வாயினாலே பாவம் செய்யவில்லை, தேவனை குறித்து எந்த குறையும் சொல்லவில்லை, பாவம் செய்யவில்லைன்னு சொல்லி பார்க்கணும். இப்படி ஆண்டவர் பயந்து இருந்தபடியால் மறுபடியுமாக யோபுவை கர்த்தர் ஆசீர்வதித்து இழந்து போன ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பாக கொடுத்தான்னு சொல்லி பார்க்கணும். அதற்கு பின்பு அவன் நூற்றி நாற்பது வயசு வரைக்கும் உயிரோடு வாழ்ந்து நாலாம் தலைமுறை மட்டும் சொன்ன பிள்ளைகளை கண்டான்னு சொல்லி பார்க்கணும். விதமாக நம்முடைய ஆண்டவர் வந்து கடைசி வரைக்கும் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில் வாலிப பிராயத்தில் யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு அவருடைய வாழ்க்கையில் பல தடைகள் காணப்பட்டது. உடன் பிறந்தவர்கள் பகைத்தார்கள், காசு விற்று போட்டார்கள். போத்திபார் வீட்டில் வேலை செய்தான். அவன் மனைவி போத்திபாருடைய மனைவி மூலியமாக பொய்யா குற்றம் சாட்டப்பட்டு செயலில் அடைக்கப்பட்டான். பல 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 பாடுகள் வழியாக கடந்து வந்தாலும் தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணி கடைசியாக யோசேப்பு பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னபடியால் யோசேப்பு பார்வோனால் உயர்த்தப்பட்டு முழு எகிப்து தேசத்துக்கும் அவன் பிரதமராக நியமிக்கப்பட்டான்னு சொல்லி பார்க்கணும். அந்த யோசேப்பு தன்னுடைய குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, முழு தேசத்துக்கு, உலகத்துக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் விளங்கினான். ஒரு கடைசி வரைக்கும் ஆண்டவர் நடத்தினார். நம்முடைய வாழ்க்கையில கூட தரிசனம் கொடுத்த நிச்சயமாக நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். பேதுருவை ஆண்டவர் அழைத்தார். பேதுரு ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார். பின்வாங்கி போய் அப்போ இயேசுவை சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்னு சொல்லி பார்க்கிறோம். கடைசியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு மீன் பிடிக்கும்படியாக சென்று விட்டார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்போடு தேடி சென்று பிள்ளைகளை புசிக்கிறதுக்கு ஏதாவது உண்டான்னு சொல்லி விசாரித்து, இப்பொழுது நீங்கள் வலைகளை சற்று ஆழத்தில் தள்ளி போடுங்கள் சொன்னார். திரளான மீன்களை பிடித்தான்னு சொல்லி பார்க்கணும். அது மாத்திரமல்ல, அவங்களுக்கு தேவையான மீனையும் உணவையும் ஆயத்தம் பண்ணி சாப்பாட்டை ஆயத்தம் பண்ணி கொடுத்தார். அவர்கள் சாப்பிட்ட பின்பு பேதுருவை பார்த்து கேள்வி கேட்டார். யோனாவின் குமாரன் சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாயான்னு சொல்லி கேட்டார். ஆகையால் தேவன் அன்போடு சந்தித்தார். மூன்று முறை கேட்டபடியால் தன்னுடைய குறையை அறிக்கையிட்டு, ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை அறிவீர்னு சொல்லி அவன் ஆண்டவருக்கு தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்தான். கர்த்தர் கடைசி வரைக்கும் நடத்தினார். அதே போல் நம்முடைய வா ஆண்டவர் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் நடத்த ஒரு வல்லவராகவே இருக்கிறார். இந்த வாழ்க்கையில் வந்து பாதியில் விட்டு விட்டு போக வேண்டாம். ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் மரண பரியந்தமாக கடைசி வரைக்கும் நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆகையால் நம்முடைய தேவ அன்பு நம்மை எதற்காக ஆண்ட அழை அழை அழைத்தாரோ, தெரிந்து கொண்டாரோ, அந்த நோக்கம் நிறைவேறும்படியாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
யாக்கோபை பார்த்து சொல்லும்போது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன்னு சொன்னார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை நிச்சயம் நிறைவேறும். அதுவரை கைவிடாதபடிக்கு கடைசி வரைக்கும் தேவன் நம்மை அன்பாக இருந்து நிச்சயமாய் நடத்துவார். ஆக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டு முதலாவதாக ஆண்டவர் நம்மை இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொண்டபடியால் நம் ஆண்டவருக்கு என்ன செய்ய நன்றியாக இருப்போம். அது மா ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுக்கு முன்பு நம்முடைய தேவை எல்லாவற்றையும் சந்தித்து சந்தித்து நடத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் கடைசி வரைக்கும் நம்மை நடத்துவார் என்று சொல்லி நாம் வந்து பார்க்கிறோம். ஆகிய கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை தியானிகள், நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.